வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு குட்டி சாத்தானின் விளையாட்டு. இதான் அந்த கதையோட தலைப்பு. இது ஒரு நார்வே நாட்டு கதை. இந்த கதையில் ஒரு இளைஞன் இருந்தானா, அவன் பேர் ஆக்கோன். அவனோட கூ குதிரை வந்து ஒன்று தொலைஞ்சு போச்சான். அந்த குதிரையை தேடி எங்கே பார்த்தாலும் தேடிட்டு இருந்தானா. ஒரு மலைப்பகுதி பக்கம் போனானா. அங்கே வந்து ஃபுல்லாக பனி மூட்டமாக இருந்துச்சான். அந்த பனி மூட்டத்தை தாண்டி போகும்போது ஒரு பண்ணை வீடு மாதிரி இருந்துதான். அங்கே போய் அங்கே ஒரு தாத்தா வெளியில் வந்து விறகு வெட்டிட்டு இருந்தாராம். அவர்கிட்ட என்னோட குதிரையை பார்த்தீங்களா, என்னோட குதிரையை காணோம், இந்த பக்கம் வந்துச்சா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டானா. அந்த கிழவன் சொன்னானா, அந்த இன்னொரு என்னோட பையன் உள்ளே இருப்பான், அவனை போய் கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த கூக அந்த வீட்டு குடிசை வீட்டுக்குள்ளே போன போனால் அங்கே ஒரு தாத்தா வந்து கே சமைச்சிட்டு இருந்தாராம். அவர்கிட்ட கேட்கும்போது செவுத்தை காமிச்சு அங்கே ஒரு என்னோட அப்பா இருக்கார் பாரு, அவர்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதை அந்த செவுத்துல பார்த்தா ஒரு தாத்தா வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருந்துச்சான், குண்டா மாதிரி ஒரு பெரிய இது. அதுக்கு பின்னாடி நின்றுந்து நின்றுட்டு இருந்து பேசுகிறாராம். எப்படி இருக்கும் குதிரை, அதனோட அடையாளத்தெல்லாம் கேட்டு நீ எந்த ஊர்லேருந்து வர அப்படின்னு சொன்னதும் இவனோட ஊரை சொன்னதும், அங்கேருந்தா வர, அது எனக்கு நல்லா தெரியுமே, அங்கே தான் நாங்கள் கோயிலெலாம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொ சொன்னாங்களாம். இவனுக்கு ஏதோ இங்கே நடக்கிறதெல்லாம் ஏதோ சரியாக படலை, ஏதோ தப்பாக இருக்கா மாதிரி இவனுக்கு தோணுச்சான். சரி என் குதிரையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டானா. இங்கே தான் பண்ணையில் கட்டி போட்டு வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி அதை எடுத்து எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது இவர் சொன்னாராம், அங்கேருந்து வ அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் ரொம்ப வலிமை முக்கிய மிக்கவர்களே, அவன் நீ வந்து இந்த இரும்பை இதை வந்து ஒரு தடவை பிடிச்சி காமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அதுக்கு அப்போ சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த இன்னொரு கெ கிழவர் வந்து ஏதோ கண்ணு அசைவு காமிக்கிறாராம். இவனும் அந்த இதை வந்து பிடிச்சி இப்படி திருகி அந்த இரும்பு தடியை வந்து திருகுறானா, அதுல வந்து தண்ணியாக ஊற்றுச்சான். ஆமாம் நீ வலிமை மிக்கவன் தான், இவனோட வேர்வை துளிகள் வலிமை மிக்கவன் தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிழவர் சொன்னாராம். இவனுக்கு அந்த இருந்த இடம் வந்து ஏதோ ஏதோ சரியில்லை அப்படின்றத மாதிரி தோணிக்கிட்டே இருந்துதான். சரி நீங்கள் கோயிலெலாம் கட்டுனீங்கன்னு சொன்னீங்களே எங்கள் ஊரில், அப்புறம் ஏன் நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, அங்கேயே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை இல்லை அந்த அங்கே வந்து மணி சத்தம் ரொம்ப அதிகமாக இருந்தது, அது வந்து எனக்கு ஒத்துக்கலை, எனக்கு பிடிக்கல, அதனால தான் நாங்கள்லாம் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னானாம். சரி நான் என் குதிரையை எடுத்துகிட்டு கிளம்புறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனானா. கொஞ்சம் தூரம் வந்து பார்த்ததும் அங்கே வந்து அந்த பண்ணை வீடும் இல்லையா, அந்த மேகமூட்டம் எதுவுமே இல்லையா, வெறும் அந்த மலை மட்டும்தான் வந்துச்சான். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சான் அதுங்கெல்லாம் வந்து சாத்தானோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம், நம்ம குதிரை நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து வேக வேகமாக அவன் ஊருக்கு போயிட்டானான். அவ்வளோதான் இந்த கதை இதோட முடிஞ்சுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, ஒரு விஷயம் நமக்கு வந்து சரியில்லை, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அங்கேருந்து கிளம்புறது, அங்கேருந்து அங்கேருந்து தப்பிச்சு நம்ம வேறு இடத்துக்கு போ, நம்ம சேஃபாக ஒரு இடத்துக்கோ இல்லை நமக்கு யார் சேஃபாக இருக்காங்கன்னு தெரியுதோ அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம போயிடணும்.
இந்த ஆக்கோன் செஞ்ச மாதிரி இல்லைன்னா நம்ம ஆபத்தில் போய் சிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பத்திரமா இதே மாதிரி இந்த ஆக்கோன் பண்ண மாதிரி ச சமயோஜித புத்தியோட தப்பாக உங்களுக்கு ஒரு விஷயம் ஒரு இடத்துல பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு கிளம்புற கிளம்பி உங்களை வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.